ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி என்ன vlogன்னு பார்த்துருப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். 2 சின்ன தக்காளி எடுத்திருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் 1, பச்சை மிளகா 1 கீறி வச்சுருக்கேன். மசாலான்னு பார்த்தீங்கன்னா பட்டை சின்ன பீஸு, இலை சிறிதளவு, கிராம்பு 2 எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க எடுத்திருக்கேன். அடுத்தது உப்பு தேவையான அளவு, ஆயில் தேவையான அளவு, மிளகாய்த்தூள் தேவையான அளவு, மஞ்சத்தூள் தேவையான அளவு, கருவேப்பிலை தேவையான அளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெருஞ்சீரகம், அரிசி 2 கிளாஸ் அரிசிக்கு 1 கிளாஸ் பருப்பு எடுத்திருக்கேன். இதை நம்ம கழுவி தண்ணியில் ஊற வச்சிடலாம். நான் துவரம் பருப்பு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே யூஸ் பண்ணி பாருங்கள். வாங்க செய்ய ஆரம்பிக்கலாம். அடுப்பில் குக்கரில் வச்சிடலாம். நல்லா சூடாயிருச்சு. ஆயில் ஊற்றிக்கலாம். ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொரியட்டும். பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம் கொஞ்சம். பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும்.
பருப்பு சாதம்ன்றது வீட்டில் செய்கிறது ரொம்ப ஹெல்த்தியானதுங்க குழந்தைகளுக்கு. உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். இதுலேயேவும் சில பேர் இதில் பூண்டு சேர்ப்பாங்க, நான் சேர்க்க மாட்டேன். பூண்டு சேர்க்குறவங்க சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இதில் தக்காளி ஆட் பண்ணிடலாம். நல்லா கிண்டி அதில் லைட்டாக உப்பு சேர்க்கலாம். தக்காளி வதங்கிறதுக்காக.
பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இதில் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து மிளகாய்த்தூள், அது காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. குழந்தைகளுக்கு கொடுக்குறதா இருந்தால் காரம் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இதில் முக்கியமான ஐட்டம் சொல்ல மறந்துட்டேன். சிக்கன் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்தாலே போதும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம காரம் கம்மியாக போடுறதுனால சிக்கன் மசாலா லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இதில் 2 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன், 1 கிளாஸ் பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ 4 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். நல்லா ஊற்றி கொதிக்க விடணும். தண்ணி ஒரு கிளாஸ் எக்ஸ்ட்ராவே ஊற்றுங்க. பருப்பு சாதத்துக்கு கொஞ்சம் குழஞ்சாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் 4 கிளாஸு அளவு கரெக்டாக அந்த அளவு போதும்னு நினைக்கிறவங்க ஒரு கிளாஸ் எக்ஸ்ட்ரா ஊற்றிங்கன்னா இன்னும் நல்லா குழஞ்சி வரும்.
நல்லா அப்படியே கொதிக்கட்டும். அதுக்கிடையில் நம்ம அரிசி பருப்பை நம்ம ஊற வச்சதை வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். வாங்க இப்போ பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இதில் நம்ம அரிசிக்கு தேவையான உப்பு சேர்க்க போகிறோம். நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். இதை மூடி வச்சிடலாம். ஒரு 5 விசில் வர வரைக்கும் வச்சாலே போதும். பொன்னி அரிசின்றனால வேகமாகவே குக் ஆயிரும். 5 விசிலுக்கு அப்புறம் பார்க்கலாம். வாங்க, 5 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், நல்ல மணம் பாருங்க. சூடான ஆவி பட்டு கேமராவே மங்கிடுச்சு. பாருங்க, தொடச்சி விட்டு காட்டுறேன்.
இதோ பருப்பு சாதம் ரெடி. ரொம்பவே ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. ஆக்சுவலி குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது இதில் லைட்டாக நெய்யை மட்டும் விட்டு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், அடி பிடிக்கவே இல்லை, தண்ணி கரெக்டாக ஆயிடுச்சு. இதே ரேஷியோவில் பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லைங்க. பாருங்கள், லாஸ்ட்டாக ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த டிஷ் எனக்கு சொல்லிக் கொடுத்தவங்க சொல்லாமல் இருக்க முடியாது. என்னோடய பக்கத்து வீட்டுக்காரங்க ஒரு அக்கா, அவங்க பேர் மஞ்சுஷா. என் ஃப்ரெண்டாகவும் ஒரு அக்காவும் ஒரு அம்மாவும் இருந்திருக்காங்க. அவங்க தான் ஆக்சுவலி இந்த டிஷ் எனக்கு சொல்லிக் கொடுத்ததேவும். அவங்க என்னை விட சூப்பராக செய்வாங்க அவங்களும். பருப்பு சாதம் ரெடி. மறக்காமல் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ பிடிச்சி போகும் உங்களுக்கு. நானே வீட்டில் வாரத்துக்கு 2 டைமாக செஞ்சுருவேன். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த டிஷ் சொல்லி கொடுத்தா அந்த அக்காவுக்கும் நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். Okay guys, thank you so much for வாட்சிங். நம்ம சேனல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.